நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. எலும்பு முறிவு ஏற்பட்டு நடக்கவே கஷ்டப்படும் எதிர்நீச்சல் சீரியல் நடிகை நலம் விசாரித்த ராதிகா ரசிகர்கள் ஆறுதல். திவ்யா வெங்கட சுப்பிரமணியம் மக்களால் கனிகா என்று திரைப்படம் முழுவதும் அறியப்படுபவர். இவர் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். இவர் கன்னடம், மலையாளம், தெலுங்கு திரைப்படங்களில் நடித்துள்ளார். திரைத்துறையின் மீது ஆர்வத்தினால் கல்லூரி படிக்கும் பொழுது பாட்டு பாடுதல், நாடகம் இது போன்ற வேடங்களில் நடித்துள்ளார். இவர் சென்னையில் நடைபெற்ற மிஸ் சென்னை என்ற போட்டியை பங்கு பற்றி வெற்றி பெற்றார். இதனால் திரைத்துறைக்கு வர காரணமாக இருந்தது. திரைப்பயணம் மற்றும் இசையின் மீது கொண்ட ஆர்வத்தினால் இவரின் இனிய குரலுக்கு சரியான தமிழ் உச்சரிக்கும் திறமையினால் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கிய போது பின்னணி குரல் கொடுத்து வந்தார். இவர் நடித்த திரைப்படமான ஃபைவ் ஸ்டார் படத்திலும் பாடம் பாடல் பாடியுள்ளார். குறிப்பாக சச்சின் திரைப்படத்தில் ஜெனிலியாவுக்கு இவர் பின்னணி குரல் கொடுத்தார். தனது முதல் திரைப்படம் ஆன இரண்டாயிரத்தி இருபத் இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான ஃபைவ் ஸ்டார் என்ற படத்தின் மூலம் இவர் அறிமுகமானார். அதை முதலில் இருபது படங்களுக்கு மேல் தமிழ் மற்றும் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளில் நடித்துள்ளார். பின்னணி பாடகியாக இரண்டு படங்களுக்கு மேல் பாடியுள்ளார். இவர் விளம்பரங்களில் நடித்துள்ளார். சென்னை சில்க்ஸ் விளம்பரம், கல்யாண சேலை, ரத்னா தங்க மாளிகை, டாடா கோல்டு, ஆச்சி மசாலா போன்ற பல விளம்பரங்களில் நடித்துள்ளார். திரைப்படத்தின் கொண்ட ஆர்வத்தினால் சிறப்பான நடிப்பின் காரணமாக தமிழ் மற்றும் மலையாளத்தில் பல விருதுகள் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.